ஒரு நாள் காலையில அஸ்தினாபுரம் மாளிகைக்கு வெளியில கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீதியில போய்கிட்டு இருக்கிறவங்கள பாக்குறதும் தங்களுக்குள்ள பேசுறதும் இப்படியே டயத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. கிருஷ்ணரை கூப்பிட்டு கிருஷ்ணா அங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணரும் திரும்பி பாக்குறாரு. அங்க ஒரு வயதான ஒரு அந்தனர் யாசகம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்த்து அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு, கிருஷ்ணா அவரை பாக்குறதுக்கு ரொம்ப வேதங்கள் படிச்சவர் மாதிரி தெரியுது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர் மாதிரி தெரியுது, இவர் ஏன் இந்த மாதிரி யாசகம் பண்றதுல இறங்கியிருக்காரு, ஏன் இவருக்கு இந்த கஷ்டம் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனர் கேக்குறாரு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, இது எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அர்ஜுனன் சொல்றாரு, என்ன விதி, நம்ம வேணா அவருக்கு ஏதாச்சும் உதவி பண்ணி அந்த விதியை மாத்தலாமா அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாரு. கிருஷ்ணரும் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன புன்னகையோட சரி உன்னால முடிஞ்சா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட சொல்லிடுறாரு. இதை கேட்ட அர்ஜுனன் வந்து உடனே கொஞ்சம் கூட தாமதிக்காம பக்கத்துல இருக்கிற அவரோட வேலையாள கூப்பிட்டு அந்த அந்தனரை உடனே கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த வேலையாளும் வேகமா போய் அந்த அந்தனரை கூட்டிட்டு வர்றாரு. அந்த அந்தனர் வேகமா வந்து முன்னாடி வந்து நிக்கிறாரு அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் முன்னாடி. அந்த அந்தனரை பார்த்தோம்னா ரொம்ப வயசான தோற்றத்தோட அதே நேரத்துல உடம்பெல்லாம் வயிறெல்லாம் ஒட்டி போய் கண்ணுல ஏகப்பட்ட பசியோட வந்து நிக்கிறாரு. இதை பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்ட அர்ஜுனன் வந்து அவர் கையில இருந்த பொற்காசுகளை வேலையால கூப்பிட்டு இந்த பொற்காசை எடுத்துட்டு வாங்க அப்படின்றத சொல்லி அவர் கையில இருந்த பொற்காசெல்லாம் நிறைய பொற்காசுகளை அந்த அந்தனர்கிட்ட கொடுத்து, ஐயா இந்த பொற்காசுகளை வச்சு நீங்க உங்க குடும்பத்தை கவனிச்சுக்கோங்க, இனிமேல் யாசகம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பொற்காசுகளை வந்து கொடுத்து அனுப்புறாரு. உடனே மிகுந்த சந்தோஷத்தோட அந்த அந்தனர் என்ன பண்றாருன்னா அந்த பொற்காசுகள் எல்லாம் வாங்கிட்டு அர்ஜுனருக்கு வந்து பெரிய நன்றி சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போறாரு. அவர் வாங்கிட்டு உடனே வீட்டுக்கு போயிருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் யாசகமும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, ரொம்ப இருட்டிருச்சு. இப்படி அவர் வீட்டுக்கு போற வழியில அப்படி யோசிச்சுக்கிட்டே போறாரு, இவ்வளவு காசுகள் நம்மள்ட்ட இருக்கு, இந்த காசுகளை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், வீடு ஏதாச்சும் வீடு கட்டலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இனிமே நம்ம குடும்பத்தோட கஷ்டம் எல்லாமே முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க அவர் சிந்தனைகள்லாம் நம்ம அடுத்த கட்டத்துல நம்ம எப்படி போக போறோம், எப்படி முன்னேறோம், அந்த காசை வச்சு எப்படி முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு திருடர்கள் வந்து அவர் கையில இருக்கிற பொற்காசெல்லாம் பார்த்து புடுங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அவர் கையில இருந்த பொற்காசுகள்லாம் இழந்து பழையபடி நிலைமையில இருந்தாரோ அதே நிலைமைக்கு வந்து நிக்கிறாப்ல. வீட்டு திரும்பவும் வருத்தத்தோட வீட்டுக்கு போயிடுறாப்ல, ஒண்ணுமே இல்லாம. இப்ப திரும்ப அடுத்த நாள் காலையில நேத்து மாதிரியே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அந்த மாளிகைக்கு, அஸ்தினாபுரம் மாளிகைக்கு வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அர்ஜுனர் அந்த சைடு பாக்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, நேத்து அவரு எந்த அந்தனருக்கு வந்து நிறைய பொற்காசுகளை கொடுத்து அனுப்பி விட்டாரோ, இனிமே உங்க குடும்ப கஷ்டம் போயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாரோ, அந்த அந்தனர் திரும்பவும் வந்து யாசகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. இதை பார்த்து அர்ஜுனருக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா நம்ம தான் அவ்வளவு பொற்காசுகளை கொடுத்து அனுப்பணும், இந்நேரம் அவரோட குடும்ப கஷ்டம் எல்லாம் போயிருக்கும் அப்படின்னு நினைச்சா இப்ப திரும்பவும் வந்து யாசகம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த வேலையாள கூப்பிட்டு அந்த அந்தனரை கூட்டிட்டு வர சொல்றாரு. வந்த அந்தனர்கிட்ட என்ன நடந்துச்சு, ஏன் திரும்பவும் ஏன் நீங்க யாசகம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, நேத்து வச்சிருந்த பொற்காசுகளை வச்சு நேரம் நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க வேலைக்கே போகாம யாசகமே பண்ணாம சாப்பிடலாமே, திரும்பவும் ஏன் இந்த யாசகம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. உடனே அந்த அந்தனர் நேத்து நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி நான் யாசகத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, அதனால இரவு நேரத்துல திருடர்கள் வந்து என்னோட பொற்காசுகள் எல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் வருத்தத்தோட சொல்றாரு. இதை கேட்டு அர்ஜுனனும் ரொம்ப வருத்தத்தோட, சரி ரைட்டு, நீங்க நேத்து ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, லேட்டா போயிட்டீங்க, அதனால இவ்வளவு விஷயங்கள் நடந்துருச்சு. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு பொற்காசுகளுக்கு பதிலாக ஒரு பெரிய வைரம் ஒண்ணு தர்றேன். அந்த வைரத்தை வந்து நீங்க ஈஸியா மறைச்சு வச்சு கொண்டு போயிடலாம். அதே நேரத்துல சீக்கிரம் வீடு போய் சேர்ந்துருங்க, இதுக்கு மேல உங்களுக்கு யாசகம்லாம் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்றாரு. உடனே அந்த அந்தனரும் அந்த வைரத்தை வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே போறாரு, இருட்டுறதுக்கு முன்னாடியே. போற வழியில திரும்ப நேத்து மாதிரியே பல கனவுகளை கண்டுகிட்டே போறாரு. நேத்து தான் பொற்காசுகளை தொலைச்சிட்டோம், இன்னைக்கு வந்து இருக்கிற வைரத்தை எப்படியாச்சும் காப்பாத்தி போய் வீட்டுல வச்சு இன்னைக்கு நைட்டு ஒரு நாள் பொழுதை ஓட்டிட்டு நாளைக்கு காலையில இந்த வைரத்தை கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல விலை உயர்ந்த மதிப்புல வித்துட்டு அந்த காசை வச்சு நம்ம ஓஹோன்னு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பெரிய கனவுகளோட திரும்ப வீட்டுக்கு போறாரு. வீடுக்கும் வந்து சேஃபா வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப வீட்டுல இந்த வைரத்தை வந்து நைட்ல இருந்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் இந்த வைரத்தை பாதுகாக்கணும். சோ அதுக்கு வந்து எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கிறதுக்காக ஒரு இடத்தை தேடுறாரு. அவர் வீடு வந்து ரொம்ப சின்ன ஒரு குடிசை வீடு தான். அவர் வீட்டுல வந்து ஒளிச்சு வைக்கிற மாதிரியான இடமே அவருக்கு கிடைக்கல. கடைசியில அங்கிட்டு இங்கிட்டு தேடி ஒரு பழைய மண்பானை ஒண்ணு அவர் கண்ணுல படுது. அந்த மண்பானை வந்து பல வருடங்களா அவர் வீட்டுல இருக்கு, யூஸே இல்ல, ரொம்ப அழுக்கு படிஞ்சு ஒரு மண்பானை பழச கிடக்கு. சோ சரி இதுக்குள்ள வச்சிருந்தா சேஃபா இருக்கும், யாரும் வந்து இதை தொட மாட்டாங்க, இது ரொம்ப நாள் தொடாம கிடக்குற ஒரு அழுக்கு மண்பானை தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்பானைக்குள்ள அந்த வைரத்தை வச்சுட்டு அப்படியே அன்னைக்கு படுத்து தூங்கிடுறாரு. அவர் மனைவி வந்து கொஞ்சம் லேட்டா அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணாம அவங்களும் சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு காலையில அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எந்திரிச்சு எப்பயும் வழக்கமா வந்து தண்ணி எடுக்க போவாங்க. ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. அதை வச்சுதான் அடுத்த நாள் புழக்கத்துக்கு அந்த தண்ணி வந்து யூஸ் ஆகும் அப்படின்றனால மண்பானை எடுத்துட்டு தண்ணி ஆத்துல இருந்து புடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. எடுத்துட்டு அப்படி வர்ற வழியில ஒரு கல் தடிக்க அவங்க மண்பானையை கீழே போட்டு உடைச்சிடுறாங்க. அவங்க கையில இருந்து ஒரு புது மண்பானையும் உடைஞ்சு போச்சு. இப்போ அவங்க கையில வந்து தண்ணி அன்னைக்கு நாள் ஃபுல்லா அதை புழங்குறதுக்கு தண்ணி வேணும், திரும்ப இப்ப பானை இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சு சரி வீட்டுல ஒரு பழைய மண்பானை இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம தண்ணி புடிச்சிட்டு வந்து இன்னைக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்து அடுத்த நாள் பின்ன ஏதாச்சும் ஒரு புது மண்பானை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு திரும்ப வீட்டுக்கு வந்து அவர் அப்பையும் தூங்கிட்டு தான் இருக்காரு. தூங்கிட்டு இருக்கிறவர் டிஸ்டர்ப் பண்ணாம திரும்ப அந்த பழைய மண்பானை எடுத்துட்டு போய் ஆத்துல போய் அந்த பழைய மண்பானையை நல்லா ஆத்துல ஆத்து தண்ணியில கழுவி திரும்ப அந்த தண்ணியை ஆத்துலயே ஊத்திட்டு அதுக்குள்ள இருந்த வைரம் இருக்கா இல்லையான்றதை பார்க்காம அந்த வைரத்தையும் சேர்த்து ஆத்துலயே ஊத்திட்டு தண்ணியை மட்டும் புடிச்சிட்டு வீட்டுல கொண்டு வந்து வச்சிடறாங்க. வச்சதுக்கு அப்புறம் அவர் தூங்கி எந்திரிச்சு அந்த அந்தனர் வந்து தூங்கி எந்திரிச்சு பாக்குறாரு, மண்பானையில தண்ணி கிடக்கு, உள்ள உள்ள வைரத்தை காணோம். அதோட மனைவிட்ட உள்ள என்ன இருந்துச்சு எதுவுமே சொல்லல. அவர் வருத்தத்தை அவருக்குள்ளே வச்சுட்டு சொன்னா அவங்களும் வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி திரும்ப நம்ம பழைய மாதிரி யாசகம் பண்ணவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில அரண்மனைக்கு முன்னாடி போய் வாசனை யாசகம் பண்ணிட்டு இருக்காரு. திரும்ப இந்த மூணாவது நாளும் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அதே மாதிரி வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மூணாவது நாளும் அந்த அந்தனரை பார்த்து அர்ஜுனருக்கு இன்னும் பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. என்னடா ஃபர்ஸ்ட் நாள் பொற்காசை கொடுத்தோம், திரும்ப அதை தொலைச்சிட்டேன் அப்படின்னு வந்து யாசகம் பண்ணாரு. ரெண்டாவது நாள் தான் நம்ம அதுக்கு பதிலா வைரத்தை கொடுத்துட்டோமே, அந்த வைரத்தை வச்சே இன்னும் அந்த பொற்காசுகளை விட அதிக மதிப்புள்ள வைரம், அதை வச்சு இன்னும் அவர் செழிப்பா இருந்திருக்கலாம், திரும்ப வந்து யாசகம் பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற திரும்ப அந்த வேலையாளர் கூப்பிட்டு அந்த அந்தனரை கூட்டிட்டு வாங்க அப்படின்றாப்புல. அந்த அந்தனரும் வந்து நிக்கிறாரு. ஐயா நேத்து தான் வைரத்தை கொடுத்து விட்டேனே, அதை என்ன பண்ணீங்க, இப்ப திரும்ப வந்து யாசகம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்தனர் என்ன நடந்துச்சு அப்படின்றத அர்ஜுனன்ட்ட தெளிவா சொல்றாரு. இதை கேட்டு அர்ஜுனர் இவரை பார்த்து என்ன பண்றது, வருத்தப்படுறதா இல்ல கோவப்படுறதா எதுவுமே தெரியாம இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்காரு. அப்படியே கிருஷ்ணர் வந்து இடையில வந்து சரி இந்த தடவை நான் வந்து இவருக்கு உதவி பண்றேன், நீ உதவி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த ரொம்ப சொற்பமான ரெண்டு செப்பு காயின் செப்பு காசுகளை வந்து அந்த அந்தணருக்கு கொடுத்து, ஐயா இதை நீங்க வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு கண்டிப்பா உதவும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாப்புல. அந்தணரும் சரி மறுபேச்சு பேச முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாள் பொற்காசு அவ்வளவு பெரிய அவ்வளவு பொற்காசுகளை கொடுத்து தொலைச்சிட்டோம், அடுத்த நாள் வைரம் வைரத்தை கொடுத்து தொலைச்சிட்டோம், சரி இன்னைக்கு நம்மளுக்கு நார்மலா மத்தவங்க யாசகம் போற மாதிரி இவர் நம்மளுக்கு யாசகம் போட்டிருக்க மாதிரி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு அப்படியே திரும்ப வருத்தத்தோடயே சரி இன்னைக்கு வீட்டுக்கு போவோம் போதும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாப்புல. அவர் ஒரு பையில வந்து ரெண்டு செப்பு காயின் தான் இருக்கு. இப்போ வீட்டுக்கு போற வழியில ஆத்துல வந்து ஒரு ஆள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. மீன் பிடிக்கும் போது ஒரு அழகான மீன் வந்து அவருக்கு வந்து அந்த ஆளுக்கு வந்து மாற்றதை அவர் பாக்குறாரு. உடனே அந்தணருக்கு ஒரு பெரிய வருத்தம், இவ்வளவு அழகான மீன் ஆத்துக்குள்ள இருந்தா இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது மேல இறக்கப்பட்டு அந்த ஆள்கிட்ட போய் பேசுறாப்புல. ஐயா அந்த மீனை வந்து தயவு செய்து திரும்ப ஆத்துலயே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த மீன் பிடிக்கிறவன், போயா நானே காலையில இருந்து உட்கார்ந்து இப்பதான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மீன் பிடிச்சிருக்கேன், கொஞ்சம் பெரிய மீனா வேற இருக்கு, இதை கொண்டு போனேன்னா என் வீட்டுல உள்ள புள்ள குட்டி எல்லாம் சாப்பிடும், அவங்க பசியில இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்றாரு. உடனே உனக்கு சாப்பிடுறதுக்கு தானே உனக்கு பிரச்சனை, அப்பனா வந்து இந்த என்கிட்ட ஒரு ரெண்டு செப்பு காசுகள் இருக்கு, அந்த காசை வச்சு நீ வேற ஏதாச்சும் வாங்கி உன் வீட்டுல சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துக்கோ, அந்த மீனை என்கிட்டயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாப்புல. சரி அந்த மீனை விட அந்த காசோட மதிப்பு அதிகம்ன்றனால அந்த ஆளும் சந்தோஷமா அந்த காசை வாங்கிட்டு அந்த மீனை இவர் கையிலே கொடுத்து கிளம்பிடுறாரு. இவர் அந்த மீனை வாங்கி திரும்ப ஆத்துல விடுறதுக்கு தூக்கி போட்டிருக்காரு. தூக்கி போடும்போது அந்த மீன் வாயில வந்து ஏற்கனவே ஒரு வைரக்கல் வந்து மாட்டி இருக்கிறது துள்ளி வந்து இந்த சைடு கீழே விழுகுது. அதை பார்த்து அந்த அந்தனருக்கு பெரிய ஆனந்தம், கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு உற்சாகத்தோட கத்திக்கிட்டே அப்படியே ரோட ரோடு நெடுக அந்த வைரத்தை எடுத்துட்டு அப்படி நடந்து போறாப்புல. இவர் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறத சைட்ல இருந்து கவனிச்சு அந்த முந்தா நாள் திருநாயல்ல ஒரு திருடங்க பொற்காசுகள் எல்லாம் அவங்க இவன் என்னத்தரா கண்டுபிடிச்சான்னு தெரியல, ஒருவேளை நம்மள எதுவும் கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு போறானே அப்படின்னு பயந்துகிட்டு தலைதறிக்க வந்து முந்தா நாள் திருடின பொற்காசையும் இவர் கையிலே கொடுத்துட்டு இந்த இதை நீ வச்சுக்க, என்னை என்ன கண்டுபிடிச்சேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்துல வந்து கொடுத்துட்டு அவங்க ஓடிட்டாங்க. ஓடுனதும் அவர் கையில வந்து இப்ப வைரமும் கிடைச்சு பொற்காசும் கிடைச்சு இன்னும் சந்தோஷத்தோட உச்சத்துக்கே போய் வீட்டுல போய் அதையெல்லாம் சேஃபா வச்சு இந்த வைரத்தையும் தேவையான ஆள்கிட்ட கொடுத்து வித்து கொஞ்சம் பெரிய அமௌண்டோட வீட்டுல நல்லா செட்டில் ஆயிட்டாப்ல. அடுத்து திரும்பவும் அடுத்த நாள் காலையில வந்து இவங்களை பாக்குறதுக்கு வர்றாரு. அர்ஜுனரையும் கிருஷ்ணரையும் பாக்குறதுக்கு வர்றவரு கிருஷ்ணர்கிட்ட வந்து பெரிய நன்றி சொல்லி, ஐயா நீங்க கொடுத்த காயினை வச்சு இன்னைக்கு என்னோட பழைய தொலைச்சதையும் மீட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. இதை கேட்டு குழப்பமான அர்ஜுனன் வந்து என்ன என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவும், எப்படி இது நடந்துச்சு, எப்படி நான் வந்து அவ்வளவு பொற்காசுகளை கொடுத்தேன், வைரத்தையும் கொடுத்தேன், அதனால அவரோட பிரச்சனை தீராம நீங்க கொடுத்த ரெண்டு செப்பு காசுகளால தன்னோட துன்பம்லாம் போயிருச்சு, தன்னோட வீட்டுல உள்ள வறுமையெல்லாம் போயிருச்சுன்னு சொல்றாரு, என்ன எப்படி இது நடந்துச்சு, எப்படி இது பாசிபிள் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர்கிட்ட கேட்க கிருஷ்ணர் சொல்றாரு, இவர் வந்து முத நாள் ஒன்றிருந்து வாங்கிட்டு போன பொற்காசுகளை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போகும்போது அவரோட எண்ணங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த காசை வச்சு நம்ம எப்படி முன்னேற போறோம், அடுத்து நம்ம ஃபேமிலி எப்படி டெவலப் ஆக போகுது, எப்படி தன்னோட தன்னை பத்தியே யோசனையாவே அவர் அவ்வளவு காசுகளை வச்சு இருந்தது. ரெண்டாவது நாள் வைரத்தை கொடுத்துட்டு அனுப்பும் போதும் அதே மாதிரியான சிந்தனை தான் அவர் மனசுல இருந்துச்சு. ஆனா நான் ஒண்ணுமே இல்லாம இந்த சாதாரண ரெண்டு செப்பு காசுகளை இவர்கிட்ட கொடுக்கவும் அந்த காசை வச்சு இவர் மத்தவங்களுக்கு எப்படி உதவி பண்ணலாம், அதாவது அந்த மீனுக்கு வந்து எப்படி இந்த காசை வச்சு காப்பாத்தலாம் மீனை அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை தான் இவர்கிட்ட இருந்தது. சோ அதிகமான காசு வந்து அவரோட பொது நலத்தை மறைச்சு தன் சுயநலத்தை விதைச்சிச்சு. ஆனா கம்மியான காசு வந்து இவர் மனசுல இருக்கிற பொது நலத்தை வந்து அதிகப்படுத்துச்சு. சோ நீங்க மத்தவங்களுக்கு வந்து எப்போ நம்மள்ட்ட இருக்கிற விஷயத்தை வச்சு அடுத்தவங்களுக்கு எப்படி உதவணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அதை பொறுத்து கடவுள் வந்து உங்ககிட்ட வருவாரு. அதாவது உங்களுக்கு அதிகமா உதவி செய்யறதுக்கு அவர் ஆசைப்படுவாரு. நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா கடவுள் உங்களுக்கு அதிகமா உதவி செய்ய ஆசைப்படுவாரு. உங்களோட துன்பத்தெல்லாம் தீர்ப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி கிருஷ்ணர் ஒரு அருமையான மோரலோட விளக்கத்தை கொடுக்கிறாரு.